தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று மிக குறிப்பிடத்தக்க ஒரு ஆளுமையான அண்மையில் காலமாகிவிட்ட ஓவியர் எழுத்தாளர் manohardevadoss அவர்களை பற்றி நாம் அறிமுகம் செய்வதில் நான் பெருமிதம் அடைகின்றேன். தமிழகத்தில் மிக கவனிக்கத்தக்க ஒரு ஓவியராக தன்னுடைய வாழ்க்கையை கடத்தியவர் manohardevadoss அவர்கள். ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தன்னுடைய எண்பத்தாறாவது வயதில் அவர் வந்து காலமாகிவிட்டார். நம் அனைவருக்கும் தெரியும். அன்றே நாம் பேசியிருக்கணும் அவரை பற்றி. ஏன்னா அவர் எழுதிய மிக முக்கியமான பதிவுகள் வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்கது. ஒரு ஓவிய பதிவுகளும் மிக மிக குறிப்பிடத்தக்க ஒரு பதிவாக அமைந்திருக்கிறது. manohardevadoss அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு மதுரையில் பிறந்தவர். பாரம்பரியமிக்க கலைநயமான ஒரு புராதனம் உடைய மதுரை கோயில் பற்றியும், சென்னை பகுதியில் உள்ள ரொம்ப பாரம்பரியமான ஒரு கட்டடங்களை வந்து கருப்பு வெள்ளை கோட்டு சித்திரங்களில் வரைந்தவர் manohardevadoss அவர்கள். மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் வேதியியல் பயின்றவர். ஓவிய பணிக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவருக்கு வந்து த இந்தியாவின் மிக முக்கியமான விருதான பத்மஸ்ரீ விருது பெற்றவர் manohardevadoss அவர்கள். அதுக்கப்புறம் அவர் அமெரிக்கன் கல்லூரியில் படிச்சுட்டு அவருடைய வேலை நி நிமித்தமாக சென்னையில் வந்து குடியேறியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுக்கு அப்புறம் சென்னை வாழ்வு வந்து அவருக்கு வந்து கிடைத்தது. குறிப்பாக சொல்லணும்னா சின்ன வயசுலேருந்தே இந்த ஆசை கேலி சித்திரம் வரைவது, தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து சின்ன சின்ன கோட்டு சித்திரங்களாக வரைவது, இப்படியான மதுரை சேதுபதி பள்ளியில் அவர் படிக்கிற பொழுதிருந்தே அந்த ஓவிய மீது இருந்த அவருடைய ஈடுபாட்டை வந்து அவருடைய நூல்கள் வாயிலாக நாம் வந்து அறிந்து கொள்கிறோம். அவர் எழுதிய மிக முக்கியமான படைப்புகள் நூல்கள் ஒன்று the great Greenwell years, இது ஒரு சுயசரிதை நூல் மாதிரி. மதுரை நகர் பற்றிய அனுபவமும் அந்த நூலில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. மல்டிபிள் ஃபேசட்ஸ் ஆஃப் மதுரை அப்படிங்கிற ஒரு முக்கியமான புத்தகம். இந்த நூல் வந்து மதுரையுடைய பன்முகங்களை கோட்டு சித்திரங்களாக்கி ஒரு நல்ல ரசவாதத்தை நிகழ்த்தி இருக்கக்கூடிய ஒரு நூலாக அந்த நூலை வந்து நம்ம பார்க்குறோம். எனது மதுரை நினைவுகள், அந்த ஏற்கனவே இருக்கிற ஆங்கிலத்தில் தமிழில் அதில் நிறைய ஓவியங்களோட அந்த நூல் வந்து வெளி செய்யப்பட்டிருக்கு. Nirangalinmozhi, அதுதான் இன்றைக்கி நம்ம அறிமுகப்படுத்த வேண்டிய அவருடைய மிக முக்கியமான ஒரு நூல். அடுத்து கனவுகள் பருவங்கள் மற்றும் வாக்குறுதிகள் அப்படிங்கிற நூல். அவருடைய துணைவியாரான வாழ்க்கை இணையாக இருந்து நீண்ட காலம் அவரோட மிகப்பெரிய ஊ ஒரு ஊக்க சக்தியாக இருந்தவர் வந்து மகிமா. அவரும் மிகச்சிறந்த ஓவியராக இருந்திருக்கிறார். மகிமாவுடைய வாழ்க்கையை மையமாக வச்சு புனையப்பட்ட ஒரு நூல். தைரியத்துக்கு ஒரு ஒரு கவிதை அப்படிங்கிற ஒரு நூல். இது வந்து மகிமானுடைய வாழ்க்கையை பற்றிய ஒரு நூலாக அமைந்திருக்கிறது. பட்டாம்பூச்சியும் மகிமாவும் அப்படிங்கிற ஒரு நூலையும் வந்து எழுதியிருக்கிறாரு. நிறைய ஓவியங்கள், அவருடைய ஓவியங்கள் வந்து நிறைய வந்து நூலாக்கம் செய்யப்பட்டு வெளிவந்திருக்கிறது. அதெல்லாம் ரொம்ப குறிப்பிடத்தக்க நூல்கள். அதை பின்னாடி வெங்கடேசன் அவர்கள், எழுத்தாளர் வெங்கடேசன் அவர்கள் வந்து அந்த நூல்களை பற்றி அவர் குறிப்பிடுறார். அவர் என்னென்ன நூல்கள் வந்து இந்த குறிப்பாக ஓவியங்கள்லாம் என்னென்ன பேரில் நூலாக வெளிவந்தது அப்படிங்கிறது ஒரு பட்டியல் கொடுக்குறார். அவருடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பின் நூல்களாக வெளிவர வெளிவந்த ட்ரீம்ஸ் சீசன்ஸ் அண்ட் ப்ரோமிசஸ் அப்படிங்கிற ஒரு நூல், the multiple faces of Madurai of my Madurai, இதே இப்போ நம்ம சொன்னதான். இது எல்லாமே ஆங்கிலத்தில் வந்திருக்கு, ஆங்கிலத்திலையும் வந்திருக்கு, தமிழ்லையும் வந்திருக்கு. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஓவியங்களோட அந்த நூல் வந்து வெளிவந்திருக்குங்கிறது ரொம்ப குறிப்பிடத்தக்க விஷயம். மனோகர தேவதாஸ் வந்து ரெண்டு விஷயம் இதில் என்ன அப்படின்னா, ஒன்று அவர் எழுத்து, இன்னொன்று வந்து ஓவியம், அப்புறம் தன்னுடைய துணைவியான மகிமா, இப்படிங்கிற வாழ்க்கைக்குள்ளே வாழ்ந்த மிக ஒரு ரசனையான, மக்களை நேசிக்கக்கூடிய, ஒரு ஓவியத்தை நேசிக்கக்கூடிய ஒரு படைப்பாளியாக கடைசி வரை இருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அவர் எழுதிய மிக முக்கியமான அவர் ஓவியங்கள்லாம் தொகுத்து அவருடைய அனுபவத்தை வச்சு ஒரு இருபத்தி நாலு ஓவியங்களை கலெக்ட் பண்ணி அதை தொகுத்து இந்த நூல் வந்து கொடுத்துருக்குறாங்க. மனோகர் தேவதாசனுடைய Nirangalinmozhi அப்படிங்கிற ஒரு நூல். இதுக்கு அப்படியே இது வந்து ஆனந்த விகடன் வெளியிட்டிருக்காங்க. இது அப்படியே பின்பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கத்து ரெண்டு நூல்கள் அடங்கியிருக்கு. இதில் இதில் வந்து தேனி சீருடையான் கருப்பையா என்ற இயற்பெயரை கொண்ட தேனி சீருடையான் அவர்களுடைய நிறங்களின் உலகம் அப்படிங்கிற ஒரு மிக குறிப்பிடத்தக்க ஒரு நூல். இது வந்து ரெண்டுமே ஒரு விதமான சுயசரிதை சார்ந்த ஒரு அனுபவமாக பார்க்குறோம். இந்த நூலை வந்து விகடன் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறாங்க. விலை வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா. டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த நூல் வந்து வெளிவந்திருக்கு. இந்த நிறங்களின் மொழி மட்டுமே ஒரு ஐம்பது பக்கத்தில் இருக்குது. இந்த நூல் வந்து ரொம்ப அழகான ஓவியங்களோட, ஏன்னா நீங்கள் அதில் ஒளியை படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ரெண்டு மூணுன்னு வரிசையாக எழுத்தாளர் வெங்கடேசன் அவர்கள் வந்து அந்த நூலுக்கான அணிந்துரை கொடுத்துருக்கிறார். ஏன்னா பதிப்புரை கொடுக்கும்போதே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரெண்டு நூல் ரெண்டு பேருமே பார்வை குறைபாடு இருக்கக்கூடிய ஆட்கள், அதை எப்படி வந்து தன்னுடைய வாழ்க்கையை பதிவு பண்ணாங்கிறத பதிப்புரை சொல்லும்போது, ஒருவர் வெளிச்சத்தில் கண்டதை இருட்டில் வரையும் ஓவியர் manohardevadoss. ஏன்னா வந்து அவர் சின்ன வயசில் அவர் பள்ளி பருவங்களில் கண் பார்வை நல்லா தெரிஞ்சது. அப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ரெட்டினா ஃபார்மட்டஸோ அப்படிங்கிற ஒரு நோய் பாதிப்பால் அவருக்கு கண் பார்வை போயிடுச்சு. அப்போ தன்னுடைய வாழ்க்கையில் வெளிச்சத்தில் பார்த்ததை இருளில் வரைந்த மனிதர் manohardevadoss. இங்கே என்ன அப்படின்னா தேனி சீருடையான் எப்படி அப்படின்னா, மற்றொருவர் இருட்டில் கழிந்த வாழ்வை வெளிச்சத்தில் எழுதும் தேனி சீருடையான். ரெண்டு பேருமே காலத்தை ஊடுருவிய பிரங்கை உடையவர்கள் அப்படின்னு அந்த பதிப்புரையில் கொடுக்குறாங்க. ஏன்னா இதில் என்னென்னா ஒரு பத்தாண்டுகளுக்கு மேலமாக அவர் வந்து பார் சிறு வயசில் பார்வை இல்லாமல் இருந்து அதுக்கப்புறம் வந்து அந்த பள்ளியில் போய் கண் பார்வை மாற்றுத்திறனாளிகள் பள்ளி போய் படித்து அந்த பள்ளி அனுபவத்தை நாவலாக எழுதியிருக்கிறார். ரொம்ப முக்கியமான ஒரு நாவல். நீங்கள் வந்து அந்த காலகட்டத்துடைய அகம் புறம் சார்ந்த உலகை வந்து எழுத்தில் பதிவு பண்ணவர். நிறங்களின் உலகம் அப்படிங்கிற நாவலாக வெளிவந்தது தேனி சீருடையான். ஏன்னா அவருடைய வாழ்க்கை இன்னொரு அற்புதமான ஒரு வாழ்க்கை அது. அப்போ manohardevadoss வந்து ஓவியம் வரைஞ்சது பார்வை குறைபாடோட அவர் ஓவியம் வரைஞ்சிருக்காங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதில் இது இருக்கக்கூடிய அந்த இருபத்தி நாலு ஓவியங்களை ஓவியங்கள் மட்டும் அதாவது அந்த ஓவியங்களோடு சேர்ந்து தன்னுடைய வாழ்க்கை அனுபவத்தை எழுத்தில் வந்து அவர் பதிவு செஞ்சிருக்கிறாரு manohardevadoss அவர்கள். ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பதிவாக அதை நம்ம பார்க்குறோம். இன்னொரு ரொம்ப அதில் ஒரு ஒரு வருத்தமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, மகிமாவுக்கு வந்து ஒரு ஒரு விபத்துக்கு அப்புறம் கழுத்துக்கு கீழே இருக்கிற எந்த உறுப்புகளும் இயங்காமல் போயிடுச்சு. அப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், வாழ்க்கையில் எவ்வளோ விதமான ஒரு அவலமான விஷயத்தை பார்க்க, ஆனால் அவங்க ரசித்து வாழ்ந்தாங்க அந்த வாழ்க்கையை. மனோகர தேவதாஸுக்கு பார்வை குறைபாடு, அந்த அம்மாவுக்கு வந்து கழுத்துக்கு கீழே எந்த உறுப்புமே செயல்படலை அப்படின்னு முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் அவரோட சேர்ந்து இணையராக ரெண்டு பேரும் ஒரு அன்போடு வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒருத்தர் ஒருத்தர் அவ்வளோ அந்நியமாக அதை இந்த ஓவியங்களோட எழுதி அது அந்த அனுபவத்தில் இருக்கிறார். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே மகிமா மேலே அவர் வைத்திருந்த அந்த காதலை நினைக்கும் போது நமக்கு அப்படியே ஒரு மாதிரி கண் கலங்குது. அப்படியான வார்த்தைகளோட அந்த ஓவியத்தை வந்து அவர் வரைஞ்சிருக்கிறாரு. அதை நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த இணை தம்பதியர் வந்து ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு தம்பதியராக பார்க்குறோம். அண்மையில் மறைந்த மனோகர் தேவதாஸுக்கு இந்த நூலை நீங்கள் வாசிக்கும் போது அவர் அவருடைய எல்லா நூலும் நீங்கள் படிக்கலாம். இது ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு நூலாக நாம் வந்து பார்க்க முடியும். இந்த இருபத்தி நாலு ஓவியங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதில் வந்து எவ்வளோ அழகாக இந்த கோட்டை ஓவியங்கள் வரைஞ்சிருக்கிறார் பாருங்கள். இது அதில் எழுதும்போது முதல் பாருங்கள், அப்பாவின் வேஷ்டி அப்படின்னு எழுதுறார். அந்த ஓவியத்துக்கு பக்கத்திலேயே ஒரு சின்ன வந்து அந்த ஒரு ஒரு சின்ன பத்தி இருக்குது பாருங்கள். அப்பாவின் வேஷ்டி. அப்போது எனக்கு இருபத்தோரு வயசு. ஒரு நாள் திடீர்னு அப்பா இறந்துட்டாங்க. எதுவும் புரியலை. வீட்டில் நான் வேலைக்கு போக வேண்டிய கட்டாயம். அதுக்கு முன்னாடி நான் வேஷ்டி கட்டியது இல்லை. அப்பாவுடைய வேஷ்டியை எடுத்து கட்டிக்கிட்டு மதுரை கலெக்டர் ஆஃபீஸ் கிளார்க்கு வேலைக்கு சைக்கிளில் கிளம்பிட்டேன். கலெக்டர் ஆஃபீஸுக்கு முன்னாடி ஒரு கழுதை நின்று பேப்பரை தின்னுக்கிட்டு இருக்கும். என்னோட வேலையும் அதுபோலத்தான் என்பதை சிம்பாலிக்காக வரைஞ்ச படம் இது அப்படின்னு இந்த படத்தை வந்து வரைஞ்சிருக்கிறார். இதே மாதிரி இருபத்தி நாலு ஓவியங்கள் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இதை எழுதுறாரு பாருங்கள். மதுரையில் நடந்த அனுபவத்தை, சலங்கையின் சங்கீதம். மதுரையில் நடக்கும் எந்த முக்கிய நிகழ்வாக இருந்தாலும் மாசி வீதிகளில் தான் நடக்கும். அந்த வீதிகளில் கோணார் மக்கள் நிறைந்திருப்பார்கள். அவர்கள் வீட்டுக்கு வீடு மாடு வைத்திருப்பார்கள். வாரத்துக்கு ஒரு முறை வீட்டில் இருக்கும் மாடுகளை எல்லாம் வடக்கு மாசி வீதியிலிருந்து பேச்சியம்மன் பள்ளித்தெரு வழியாக ஆற்றுக்கு ஓட்டிச் செல்வார்கள். வையை ஆற்றுக்கு ஓட்டிச் செல்வார்கள். அங்கே மாடுகளை குளிப்பாட்டி மறுபடியும் வீட்டுக்கு ஓட்டி வரு ஓட்டி வருவார்கள். சில மாடுகளின் கழுத்தில் மட்டும் சலங்கை இருக்கும். அந்த சலங்கை சத்தம் சங்கீதமாக கேட்கும் அப்படின்னு எவ்வளோ அழகாக இந்த ஓவியத்தை வரைஞ்சிருக்கிறார் பாருங்கள். அந்த மதுரை மாசி வீதிகளுடைய தெருவை வந்து அவ்வளோ அழகாக காட்சிப்படுத்திருக்கிறார். இதை அவர் இவர் எழுதுறாரு, வெங்கடேசன் வந்து எனக்கு காவல் கோட்டம் வந்து பரிசு வாங்கினப்ப, சாகித்ய அகாடமி விருது வாங்கினப்ப எனக்கு வந்து ஒரு வாழ்த்தட்டை அனுப்புனார். அப்போ அந்த வாழ்த்தட்டையில் அவ்வளோ அழகாக அந்த படம் இருந்தது. எப்படி படம் வரைகிறாருன்னு பார்க்குறதுக்காக நான் வந்து சென்னைக்கு போயிட்டிருந்தேன் அப்படிங்கிறத ரொம்ப தத்ரூபமாக சொல்லியிருக்கிறார். அதை அதை எழுதியிருக்கிறார் பாருங்கள், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அந்த இது. அவர் மனோகரின் ஓவியங்கள் அடுக்கடுக்காய் ஆச்சரியங்களை தன்னகத்தே கொண்டது. வலது கண் பார்வை திறன் முற்றிலும் இல்லாமல் ஆகிவிட்டது. இடது கண்ணிலோ சிறு நாணயத்தின் அளவிலான பகுதியைத்தான் பார்க்க முடியும். அதுவும் சாதாரண வெளிச்சத்தில் அல்ல. ஓவியம் வரையும் நாற்காலியின் அருகில் ஒளி உமிழும் விளக்கை வைத்து இருபது மடங்கு பெரிதுபடுத்தும் உருப்பெருக்கி கண்ணாடியின் வழியே தான் இவரால் அந்த சிறு கோட்டினை இட முடிகிறது. ஆனால் சிறிய கால அவகாசத்தில் அந்த கோடுகளுக்குள் இருந்து ஓர் உலகம் மேலிருந்து வருகிறது. அப்படியே சொல்றார் பாருங்க. இது அது எதிராரு, என் கண்களையே நம்பாமல் அதனையே பார்த்து கொண்டிருந்தேன். எதை அப்படின்னா, எனது காவல் கோட்டம் நாவலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்த பொழுது தனது மகிழ்ச்சியை தெரிவித்து எனக்கு ஒரு வாழ்த்து அனுப்பியிருந்தார். அதில் மிக அழகிய வண்ணத்து பூச்சியின் ஓவியம் வரைந்து அதன் கீழ் வாழ்த்து செய்தியை எழுதியிருந்தார். என் கண்களையே நம்பாமல் அதனையே பார்த்து கொண்டிருந்தேன். தொண்ணூறு சதவீதம் பார்வை இழந்த ஒருவர் இவ்வளவு நிறங்குடலுடனான நிறங்களுடனான வண்ணத்து பூச்சியை எப்படி வரைந்தார் என்று. சென்னை சென்றிருந்த போது அவரது இல்லத்துக்கு சென்று பார்த்தேன். அவர் வரையும் மேசையின் மேலே பல நிறங்களை கொண்ட வாட்டர் கலர் பென்சில்கள் வரிசையாக இருக்கின்றன. பென்சிலின் மேலே ரப்பர் பேண்ட் சுற்றப்பட்டிருக்கிறது. ஒரு பேண்ட் சுற்றப்பட்டிருந்தால் அது இலை பச்சை, இரண்டு பேண்ட் சுற்றப்பட்டிருந்தால் அது பாசி பச்சை, ஒரு பேண்டும் அதன் தலையில் ஸ்டிக்கர் போட்டும் இருந்தால் அது கிளிப்பச்சை. இப்படியாக வண்ணங்கள் எல்லாம் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தது. விரல்களால் எடுக்கும் பொழுதே அதனை தொட்டு பார்த்து அது என்ன நிறம் என்பதை முடிவு செய்கிறார். சில பென்சில்கள் நீளமானவையாக மட்டுமே இருக்கும். அவைகளெல்லாம் மஞ்சள் வண்ணம் சார்ந்தவைகள். அதேபோல் சில பென்சில்கள் குட்டையானவைகளாக மட்டுமே இருக்கும். அதே போன்று சதுர வடிவான பென்சில்கள், முக்கோண வடிவான பென்சில்கள் என வண்ணங்கள் எல்லாம் வடிவங்களாக மாற்றப்பட்டிருந்தன. அவர் அதனை ஒரு பொழுதும் தொலாவி எடுக்கவில்லை. இப்படி தடவிலாம் அவர் எடுக்கல, இயல்பாக எடுத்து வரைகிறார். தனது மனத்தின் ஆழத்தில் சேகரமாயிருக்கும் நினைவுகளைத்தான் அவர் ஓவியமாக்குகிறார். தனது ரெக்கைக்குள் மறைந்திருக்கும் குஞ்சு ஒன்றை அழகால் கோதி வெளியில் தள்ளிவிடும் பறவையை போன்றதே இந்த செயல். அவர் வரைவதை நீண்ட நேரம் பார்த்து கொண்டிருந்தேன். அவர் வரையும் கோடுகள், அதில் இட்டு நிரப்பும் நிறங்கள் எல்லாம் வெளியில் இல்லை, எல்லாம் அவரது விரல்களுக்கு உள்ளதான் இருக்கிறது. ஒரு மாய வித்தைக்காரன் மந்திரப்பொடியை தெளிப்பதைப் போல அவர் அதை செய்து முடிக்கிறார். அது எப்படி நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியாத திறன் குறைபாட்டோடு நாம் தான் இருக்கிறோம் என்பது நீண்ட நேரம் கழித்து தான் எனக்கு புரிந்தது. நிறங்களை பார்க்க முடியாத ஒருவர் உருவாக்கி தரும் வண்ணத்து பூச்சியில் நிறங்கள் எப்படி இருக்கும், அதனினும் அழகாக இருக்கும் அப்படின்னு முடிக்கிறார். அவ்வளோ அழகாக அந்த இதில். அதே மாதிரி அவருடைய அந்த கோட்டை ஓவியங்களில், அந்த வரைபடங்களில், ஓவியங்களில் வந்து பலவிதமான வாழ்க்கை சார்ந்த சில விஷயங்களையும் நம்மளால் கண்டுகொள்ள முடிகிறது அப்படின்னு எழுதுகிறாங்க. ஒரு இடத்துல அந்த மகிமாவை பற்றி எழுதுகிறார். ரொம்ப ஒரு மாதிரி மனசுக்கு ஒரு மாதிரி நெருடலாக இருந்தது. ரொம்ப நல்லா வரைஞ்சிருக்கேன் மனோ அப்படின்னு ஒரு பாருங்கள், இவ்வளோ அழகான ஒரு ஓவியம். இதை பற்றி அவர் எழுதுறாரு பாருங்கள். இது சென்னை பல்கலைக்கழகத்தின் நூலக கட்டிடம். இது வந்து சென்னை பல்கலைக்கழகத்துடைய நூலக கட்டிடம். ஒரு நாள் இரவு நான் இந்த படத்தை வரைந்து கொண்டிருந்த போது மணி இரவு ரெண்டு மணியை தாண்டி இருக்கு தாண்டி இருந்தது. இவ்வளவு நேரம் வரைஞ்சிட்டு இருக்கீங்க, நான் பார்க்கிறேன் காட்டுங்க என்று படுக்கையில் இருந்த மகிமா கேட்டாள். நான் படத்தை காட்டியதும் ரொம்ப நல்லா வரைஞ்சிருக்கீங்க மனோ என்று சொல்லிவிட்டு மறுபடியும் தூங்கிவிட்டாள். அதுதான் என் மகிமா கடைசியாக பேசியது. அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு பிறகு மருந்து கொடுப்பதற்காக மகிமாவை எழுப்பினேன். ஒரு அமைதியான மூச்சு சப்தம் வந்து அடங்கி போனது. என் மகிமாவின் கடைசி மூச்சு அடங்கும்போது நான் அருகிலிருந்து உணர்ந்தேன். ரொம்ப நல்லா வரைஞ்சிருக்கீங்க மனோ, அவள் கடைசியாக சொன்னது இன்னும் என் காதில் கேட்டுக்கொண்டே இருக்கிறது அப்படின்னு அவர் எழுதியிருப்பார். இது இது அந்த ஓவியம் வரைஞ்சது அவருடைய அனுபவம். இப்படி இருபத்தி நாலு ஓவியங்கள் இந்த இதில் இருக்குது. அடுத்து பட்டாம்பூச்சி எனக்கும் அவளுக்கும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அது மகிமா இறந்த பிறகு கண் மருத்துவமனைகளுக்கு உதவி செய்வதற்காக ஒரு ஓவிய கண்காட்சி நடத்த திட்டமிட்டேன். அதற்காக எனக்கும் மகிமாவுக்கும் பிடித்த பட்டாம்பூச்சிகளை இரவு பகல் பாராமல் நிறைய வரைந்தேன். அதில் இதுவும் ஒன்று. இப்படியாக அப்படியே தொடர்ச்சியாக பேசிட்டே போகிறாரு. அழகோவியம் உயிரானது அப்படின்னு அவங்க தன்னுடைய துணைவியார் பற்றி அவர் வரைஞ்ச இது அழகாக எழுதியிருக்கிறார் பாருங்கள். அழகோவியம் உயிரானது, இதுதான் என் மகிமா. நான் வரைந்த அத்தனை ஓவியங்களிலும் அழகானது இதுதான். ஓவியம் அழகு என்று சொல்வதை விட என் மகிமா பேரழகு என்று சொல்வதுதான் பொருத்தமாக இருக்கும். மகிமா வரைந்த பட்டாம்பூச்சிகள் பின்னால் இருக்க அதன் மீது தீட்டினேன் என் உயிரை. பட்டாம்பூச்சி என்றாலே மகிமா தானே அப்படின்னு அந்த இருபத்தி நாலாவது ஓவியத்தோட அவர் முடி முடி முடிக்கிறாரு. இதில் பாருங்கள், இப்போ ரொம்ப அழகான இந்த டால் பட்டாம்பூச்சி, சென்னை பல்கலைக்கழக கட்டடம். இது பாருங்கள் எவ்வளோ கேரள மாநிலத்தில் கண்ணூரில் எடுத்த ஒரு ரொம்ப அழகாக ஒரு வரைஞ்ச ஒரு ஓவியம். அடுத்து பாருங்கள், மயிலும் மகிமாவும் எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்கிறார் பாருங்கள். இது ரொம்ப முக்கியமான ஒரு தொகுப்பாக நம்ம பார்க்குறோம். இருபத்தி நாலு ஓவியங்கள், அந்த ஓவியங்களோடு சேர்ந்து தன்னுடைய வாழ்க்கை அனுபவத்தை இந்த நூலில் பேசியிருக்கிறார். நூலுடைய பேர் Nirangalinmozhi அப்படின்னு. நீங்கள் இன்னொரு நாள் தேனி சீருடையான் பற்றி பேசுவோம். அப்படியே இந்த நூலுடைய இன்னொரு பக்கத்தில் தேனி சீருடைய நிறங்களின் உலகம் அவருடைய நாவல். ஒரு பத்தாண்டு கால தன்னுடைய பார்வை இல்லாத காலகட்டத்தில் அவர் வாழ்ந்த வாழ்க்கை, அதுக்கப்புறம் வந்து பார்வை ஒரு அறுவை சிகிச்சைப்படி வந்துருச்சு. இவருக்கு வாழ்க்கையில் இன்னும் ஒரு துயர சம்பவம் நடந்துச்சு தேனி சீருடையான். இப்போ வந்து தேனியில் ஒரு கொடையை வச்சுக்கிட்டு பழக்கடை விற்கிறவங்க பேருந்து நிலையத்தில் அவர் வந்து தன்னுடைய பணியை வந்து செய்கிறாரு.
அவருக்கு பார்வை வந்த பின்னாடி வேலை வாய்ப்புக்காக பதிவு செய்ய போகும்போது நீ இந்த மாற்றுத்திறனாளி கோட்டாவை அவங்க எடுத்துக்க முடியல, போங்கடா நீங்களும் உங்கள் சட்டம்ட்டு அந்த சான்றிதழெல்லாம் கிழிச்சு போட்டுட்டு தேட்டருக்கு வெளியில் பஸ் ஸ்டாண்டில் வந்து கடலை விற்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு அவர் எழுதும்போது நமக்கு அப்படியே கண்ணீர் வருது. இப்படியான ஒருத்தர் ஓவியர், ஒருத்தர் வந்து எழுத்தாளர். எழுத்தாளருடைய பார்வை குறைபாடு காலகட்டத்தில் அவர் எழுதின அந்த வாழ்க்கை பத்தாண்டு கால வாழ்க்கை அனுபவம் தேனி சீருடையானது. அப்படியே அதே நூலில் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நிறங்களின் ம மனோகர தேவதாசுடைய பார்வை குறைபாடோடு வரைந்த அவருடைய ஓவியங்கள், இந்த ரெண்டு பேரையும் சேர்த்து தொகுத்து இந்த நூலில் போட்டிருக்காங்க. நூலுடைய ஒரு பக்கம் நிறங்களின் மொழி manohardevadoss, நூலுடைய இன்னொரு பக்கம் நிறங்களின் உலகம் தேனி சீருடையான். இந்த தேனி சீருடையான் புத்தகம் மிக முக்கியமாக படிக்கணும். அந்த பார்வை திறன் இல்லாதவர்களுடைய வாழ்வியலை, அந்த பள்ளி கால அனுபவத்தை, அங்கே இருக்கிற மனிதர்களை, அதே காலகட்டத்தில் நடந்த அரசியல் சூழலை ரொம்ப சிறப்பாக நாவல் எழுதியிருக்கிறாரு. நம்ம இன்னொரு நாள் அந்த நிறங்களின் உலகம் நாவல் குறித்து நம்ம பேசுவோம். நன்றி. manohardevadoss வாசிக்கப்பட வேண்டியவர், கொண்டாடப்படக்கூடிய ஒரு ஓவியர், எழுத்தாளர், தன்னுடைய துணையை அவ்வளவு நேசித்தவர், அற்புதமான ஒரு மனிதர். நம்ம இந்த நூலை வாங்கி அவருடைய ஓவியங்களை வந்து பண்ணலாம். அவருடைய மதுரை அவருடைய மொத்த புத்தகத்தையும் நம்ம வாங்கி வாசிக்கலாம். manohardevadoss அவர்களுடைய அவருக்கு எங்களது ஆத்மார்த்தமான அஞ்சலிகள். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு ஆளுமை அறிமுகத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.